எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் பிரிவு பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் கோபி தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணாமலை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு வைத்து இவர்கள் சினிமா பிரபலங்களின் முகங்களை மாடலிங் செய்து பதாதைகளை ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கிறோம். அண்ணாமலையே மன்னிப்பு கேள். பொய்களை பேசும் அண்ணாமலையே கூறாதே. வன்மையாக கண்டிக்கின்றோம். திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். குற்றவாளிகளோடு துணையோடு கட்சி நடத்தும் அண்ணாமலையே குற்றவாளிகளும் கூடாரம் அண்ணாமலையே இருக்கின்றோம். வன்மையாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.